லண்டன் செல்வதற்கு தயாராக இருந்த விமானத்தில் இளம்பெண் ஒருவர் சிறுநீர் கழித்த வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. போலாந்து தலைநகர் வர்சா விமான நிலையத்தில் பிரித்தானியாவின் தலைநகர் லண்டன் செல்வதற்கு புறப்பட விஸ் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் கடந்த சனிக்கிழமை இரவு தயாராக இருந்திருக்கு. அப்போ விமானத்தில் பயணம் செய்ய தயாராக இருந்த முப்பத்தி நாலு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் திடீர்னு விமானத்தில் இருக்க கழிவறைக்கு போயிருக்காங்க. ஆனால் அந்த விமானத்தில் உள்ளே இருக்க கழிவறைக்கு செல்ல அனுமதி கிடையாதான். ஏன்னா அந்த நேரத்தில் விமானத்தில் எரிபொருள் நிரப்பப்பட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் பயணிகள் யாரும் கழிவறைக்கு உள்ளே போக அனுமதி கிடையாதான். இதனால் அந்த பெண்ணை உள்ளே செல்ல அனுமதிக்கலை. ஆனால் இவங்க கழிவறைக்கு போயே ஆகணும்னு சொன்னாங்க. ஆனால் இவங்களை அனுமதிக்கலை. இதனால் விமானத்தின் கேலரியில் உட்கார்ந்த நிலையில் சிறுநீர் கழித்தாங்க. இது தொடர்பான வீடியோ அங்கிருந்தவங்க எடுத்து சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டாங்க. இதனால் விமானத்தில் போலீஸ் வந்து இந்த பெண்ணை விமானத்தில் இருந்து இறக்கி விசாரணை பண்ணாங்க. இவங்க மது குடித்திருந்தது தெரிய வந்துச்சு. இதனால் விஸ் ஏர் நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருக்கும் போது பயணிகளை கழிவறைக்கு அனுமதிக்க மாட்டோம், எங்களுக்கு பயணிகள் பாதுகாப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.